வந்து எம் காவியா. நான் second BSc computer science, Kundavai Nachiyar அரசு மகளிர் கல்லூரியில படிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினம். அதனை முன்னிட்டு எங்க கல்லூரியில எங்க கல்லூரி மாணவர்களுக்கு மெஹந்தி காம்படிஷன் நடந்தது. அதுக்கான தலைப்புகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தமிழ் மொழிக்கு வந்து பன்முகமையான முகங்கள் இருக்கு இல்லையா? இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ், பாகு தமிழ், பசுமை தமிழ், அந்த மாதிரி தமிழ் மொழிக்கு பல வகையான முகங்கள் இருக்கு. அந்த முகங்கள்லாம் இங்க தலைப்புகளா கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தாய்மொழியை போற்றுவோம், தமிழ் மொழியிலே பேசுவோம், தமிழை தமிழா பேசுவோம் அப்படின்னு நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம். இன்னைக்கு குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மருதாணி போடும் போட்டி நடக்குது. இதோட ஒவ்வொரு வகையான சிறப்பு பெயர்களும் தலைப்புகளும் கொடுத்திருக்காங்க.
என் பெயர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. உலக அனைத்து மொழிகளையும் விட தமிழுக்கு என்று பல்வேறு தனிச்சிறப்புகள் உள்ளன. முக்கியமானது என்ன அப்படின்னா, இயல், இசை, நாடகம் இந்த மூன்று தமிழ் என்பது வந்து தமிழுக்கு மட்டுமே உரித்தானது. வேறு எந்த மொழியிலும் இந்த சிறப்பு கிடையாது. 200 மாணவிகள் இன்று கலந்து கொண்டு தாய்மொழியின் சிறப்புகள் பற்றி இன்று அவர்கள் மருதாணி மூலம் இன்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊக்கப்பரிசுகள் வழங்கப்பட்டன.